thellipalai ஆதார வைத்தியசாலை முன்பாக இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. புற்றுநோய் பிரிவை காப்பாற்றுவோம், எங்கள் thellipalai வைத்தியசாலையை மீட்டெடுப்போம் எனும் தொனிப்பொருளிலேயே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அழிக்காதே, அழிக்காதே. எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை காப்பாற்று, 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை அழிக்காதே, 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 அழிக்காதே. காப்பாற்று, காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. மாட்டு, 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 மாட்டு. காப்பாற்று, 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 காப்பாற்று. எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. எங்கள் வைத்தியசாலையை காப்பாற்று, காப்பாற்று, எங்கள் வைத்தியசாலையை காப்பாற்று. மாட்டு, மாட்டு. எங்கள் வைத்தியசாலை, எங்கள் வைத்தியசாலை. கொண்டு வா, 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 கொண்டு.
விஷயங்கள் நீங்கள் உங்களோட தரப்பு நியாயத்தை இருக்கா சொல்லுங்களேன்.
இல்லை, நான் சொல்றேன், நான் ஏனென்றால் நான் ஒன்றா நான் ரெடி. அப்புறம் என்ன அரே, நான் எனக்கு தலைவர், நான் தலையிட போகிறேன் இல்லைன்னா நான் எந்த இங்கே அது பேஷண்ட்ஸுக்காக வந்து நிற்கிறேன் இல்லை, பேஷண்ட்டை கூப்பிட்றப்பல தானே, அதுக்காக மட்டும்தான்.
இல்லை, இப்போ உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு தானே முன்வைக்கப்படுது சார்.
ஓ, அது இங்க ஒரு நடக்கத்தானே போதும், அது பிரச்சனை இல்லை தானே.
அப்போ அதில்
நாங்கள் அதுக்கு அந்தரப்படுவோம், குத்தி முடிவாள். இங்க ஒரு நடக்கட்டுமே, யாரும் பார்த்துக் கொள்வோம். அப்புறம் என்ன
இங்க இவரை கேளுங்க, இங்க இவ- இவரை கேளுங்க. கேஸ் ஐயா தூசண பேசி இங்க ஒரு இருக்கோ பர்சன் பர்சன்ல சலரி இன்கிரிமெண்ட் எல்லாம் கட் பண்ணி கொண்டு கேளுங்க. இவருக்கு எல்லாம் எத்தனை நந்தகுமார் சாரை பேசுவாங்க.
எந்த மட்டும் எந்த இன்க்ரிமெண்ட்ல ஒரு பிரச்சனையும் இல்லை.
இங்க நந்த நந்தகுமார் சாரை பேசுவாங்க.
எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் கேட்கலாம், கண்டனீங்களான்னு.
எந்த மட்டும் இவரை நான்
இந்த ரெண்டு வருஷமா வழியாண்டு ரெண்டு வருஷம் போல போயிருக்கு.
இந்த ரெண்டு வருஷம் வேலைக்கு வந்து எப்பயாவது வேற கண்டிருக்கீங்களா? இன்றைக்கு தான் கீழே நிற்கிறேன். எட்டு மணிக்கு வந்தா நாலு மணிக்கு போயிடுவேன். இது கீழே கீழே என்ன நடக்குன்னு ஒன்றும் பார்க்கறேன் இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் தனக்கு பிரச்சனை வந்து கீழே நிற்கிறேன்.
சரி, இப்ப கேளுங்க. கிருஷ்ணாந்தி மேடத்துக்கு ஒன்று செய்து கொடுக்கலன்னு கேளுங்க. நேரா கேளுங்க.
டாக்டர் கிரி டாக்டர் கிரிஷாந்தி கேட்டால ஏதாவது ஒரு விஷயம் கலைக்கிறதுக்கு நிற்கிறார்.
ஒரு நேரம் ஒரு நேரம் கலைக்கிறேன்.
வந்து ஸ்டாஃப விடுறீங்க இல்ல, வந்து பேஷண்ட் கிளினிக் வந்து பேஷண்ட் அப்படி இருக்க முடியாது சொல்றது
நான் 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 எந்த
இல்ல, அது இப்ப இப்ப பேசுறது நீ.
இல்ல. உங்களுக்கு உரிமை கிளினிக் வந்து பேஷண்ட் படியால போயிடலாம்னு சொல்றது உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? போர்டுல அட்மிட் பண்ணா கூட வீட்டை போகலாம். ஓ பாப்பா சொல்லல
ஓ, நான் அது மறக்கல.
இப்ப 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 பாத்தீங்களா?
சொல்லல கிளினிக் அங்க அவ்வளவுக்கு மேல சொல்ல சொல்லுங்க பாருங்க.
அவளுக்கு இப்ப பாத்தீங்களா?
நீங்க சொன்னீங்க அது நீங்க என்ன வந்தாங்க கிளினிக் வந்தாங்க அப்படி இருக்கும் உடம்பு முடியாத போயிடலாம்னு சொன்னீங்க.
என்ன என்ன சொன்ன?
அப்படின்னு சொல்லல.
நான் கிளினிக் நான் ஒன்றும் சொல்லல.
இல்ல, இப்ப அது அது அது
இங்க ஒரு ஆள் கூப்பிடுங்க, என்ன சொன்னாங்க?
நான் சொன்னேன், நான் ஒன்றும் சொல்ல இல்லை.
வெளியே
நான் சொன்னா நீங்க பேஷண்டா பேஷண்டா விடுங்க, ஏன் பேஷண்டை தூக்குறீங்க?
பேஷண்ட் தானே பிரச்சனை, பேஷண்ட் தானே ஆஸ்பத்திரி இல்லை உங்களுக்கா?
பேசுங்க விஷயம் பின்னாடி அது
ஓகே சரி, நீங்கள் செய்யறத செய்யுங்க, பேஷண்டையும் கூப்பிட்டு செய்யுங்க.
ஆஸ்பத்திரி பேஷண்ட் தானே.
நான் ஒன்றும் தடுக்கல.
பேசக்கூடாது. மக்களுக்கு விளங்கப்படுத்துவோம்.
ரைட், ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே.
வர்றது வர்றது அவன் கடமை. இல்ல டாக்டர் திவாகர் தொடங்கினா ஆயிரம் மில்லியன் நெதர்லாந்து ப்ராஜெக்ட். அதுக்கு வருஷம் வருஷம் நூறு வருஷம் கேட்கிறேன்.
நீங்க போறீங்க, நீங்க சும்மா கத்த எங்க போய் ஆயிடுங்க.
நீங்க தொடங்கினீங்க.
நான் ஒன்றும் கதைக்க விரும்பல.
நேர திவாகர் நீங்க தொடங்கினீங்க. முதல் கேள்வி நீங்க போன எவ்வளவு மிந்தி ஒதுக்கிறீர்கள் இவ்வளவு காலம்?
நான் இப்போ ஒன்றும் கதைக்கல சரி, நான் ஒன்றும் செய்யல. சரி இருங்கோ இருங்கோ, அதான் சொல்றேங்கோ.
அதைத்தான் சொல்றோம், அதைத்தான் சொல்றோம்.
சரி, இப்போ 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 நாங்கள் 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 ஃபேஸ் பண்ணத்தானே வேணும் பிரச்சனையை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திவாகர்
ஏன் நாங்கள் சும்மா தேவையில்லாம எல்லாம் குத்தி போடுவான், கதைப்பான், சத்தம் போடுவான். அவ்வளோதான் எந்த முடிவு. பேஷண்ட் பாவம், பேஷண்ட்டை வந்து நான் சொல்கிறேன், பேஷண்ட்டை பேஷண்ட்டாக விடுங்க. ஏன் பேஷண்ட்டை நாங்கள் சும்மா செய்து கொண்டு இருப்பான்? அவ்வளோதான் எந்த முடிவு.
அந்த புற்றுநோய் பிரிவு தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
மற்றபடி
அது தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
எது
அந்த இயங்க விட எல்லாரும் சீராக நடப்பதற்கான அந்த ஒத்துழைப்பு கொடுக்கப்படவில்லை சொல்லி உங்கள் மீது குற்றச்சாட்டு.
என்ன என்ன சாமான் எது
புற்றுநோய் பிரிவு அந்த விஷயம் தொடர்பில்.
நான் ஒன்றுமே தடுக்கல, அதுக்கான ஒன்றுமே நான் தடுக்கல. எல்லாம் thellipalai டிசிசி மீட்டிங்லான இந்த பிரச்சனையே கிளறப்பட்டது இந்த மோ இதுகள். அதுக்கு பிறகு அதை இங்கே ஒரு தானே ஏன் அதுக்கு நாங்கள் போவான், அது எனக்கும் நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். அது யார் யார் அதை பார்த்து கொள்ள வேண்டியானே. சரி, நாங்கள் நீங்கள் இப்போ கேட்டபடியே தான் நான் சொல்கிறேன். இனிமே நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எதையும் ஃபேஸ் பண்ண ரெடி. ஒரு சதம் நான் எடுத்தேன் யாராவது ப்ரூவ் பண்ணினால் வெளிப்படையாக சொல்லிட்டு போகிறேன். எஃப்சிஐடிக்கு நீங்கள் சொல்லலாம், சிஐடிக்கு ஒரு சதம் நான் கவர்மெண்ட் காசு எடுத்தேன்னு ப்ரூவ் பண்ணினால் யாராவது நான் கத்தவும் இல்லை. நான் நான் வந்து பேஷண்ட்டை பேஷண்ட்டாக விடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் பேஷண்ட்டை நான் என்று இருக்கிறீங்கன்னா நான் சொல்கிறேன். மற்றபடி நான் இப்போ நீங்கள் இதுக்கு வந்தபடியாக நான் கதைக்க முடியும். நான் யாரை பற்றியுமே கூட கதைக்கவும் இல்லை, எனக்கு இதுவும் இல்லை. கேட்கிறபடியாக நான் சொல்கிறேன். ஆனால் இது போட்டபடி நான் எதுவும் நான் கதைக்க விரும்புகிறேன்.
கொண்டு வா, கொண்டு வா. மாட்டு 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 மாட்டு. அழிக்காதே அழிக்காதே.
காசுகள் வந்து முடக்கப்படுது. இதால எங்களால ஒரு அரசாங்கத்துக்கு ஹார்பிக் வாங்கி ஒரு டொய்லெட்டை கிளீன் பண்றதுக்கு கூட போதுமான அளவு பண வசதிகள் அரசாங்கத்தால் செய்யப்படாத முறையில் நாங்கள் வெளிநாட்டிலிருந்து தான் எடு- எடு- எடுக்கப்பட வேண்டி இருக்குது. அப்ப இந்த இந்த உங்களோட புலம்பெயர் மக்கள் கொடுக்குற காசுகளை வந்து அர- நிர்வாகங்கள் முடக்கி கொண்டிருக்கக்குள்ள எங்களால் உரிய முறையில சிறந்த முறையில சிகிச்சைகள் வழங்குறதுக்குமே தட்டுப்பாடுகள் இருக்கு. ஏற்கனவே டாக்டர்ஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயினா டாக்டர்ஸ் மட்டும் மட்டும் இங்கே இங்கே இந்த ஆஸ்பத்திரியிலே இருக்க வேண்டிய அளவுக்கான டாக்டர்ஸ் எல்லாம் அதோட குறைந்த அளவான டாக்டர்ஸ் தான் நாங்கள் எங்களோட நேரங்களையும் வீணடிச்சு இங்கே நாங்கள் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கல எங்களை கூட இன்னும் அஹ், நிர்வாகங்கள் நசுக்கும் போது நாங்கள் இதை விட்டு வெளியேற வெளியேற வேண்டிய நிர்பந்தங்கள்லாம் இருக்குது. புற்றுநோய் நோ- நோயாளர் பிரிவு தான் இதில் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. புற்றுநோயாளர்கள் வந்து மற்ற நோயாளர்களை விட சிறந்த முறையில் சிகிச்சை வழங்கப்பட வேண்டிய நோயாளர் அவர்களை பாதிக்க வச்சு ம், பா- அவர்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு நிர்வாகம் நடந்து கொள்றதை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ உங்கள்கிட்ட கருத்து வந்து ரெண்டு கட்ட இப்போ.
இன்றைய தினம் thellipalai புற்றுநோய் வைத்தியசாலை நிபுணரை பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்பியதற்காக ஒரு மணத்தியாலம் கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றனர். மருத்துவர்களும் சக மக்களும் பிரதேச மக்களும். உண்மையாகவே எந்த குற்றச்சாட்டுக்களும் நிரூபிக்கப்படாமல் போலியான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நபரால் ஏற்பட்ட விளைவு. உண்மையாகவே மருத்துவர் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும். புற்றுநோய் நிபுணர் கிருஷாந்தி அவர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியது நிமித்தமாக மருத்துவர் கவனஈர்ப்பு. யாராவது குற்றம் இழைத்திருந்தால், பண மோசடிகளில் ஈடுபடுத்திருந்தால் அது சட்டபூர்வமான ஒரு பூர்வாங்க நடவடிக்கை எடுத்து எடுப்பது சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஆளுநர் இருக்கிறார்கள். ஆளுநர் கூட விசாரணை குழுவை அமைத்து அதை நடவடிக்கை எடுத்து உண்மைத்தன்மையை ஆராயாமல் பல குற்றச்சாட்டுக்களை, அதுவும் அரச மருத்துவமனையை பற்றி அவதூறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். எங்களுக்கு அதனூடாக ஏதோ தெரிகிறது, அரச மருத்துவமனையை செயலிழக்க செய்து தனியார் மருத்துவமனைகளை முன்னேற்றுவதன் இலக்காக செயற்படுகிறாரோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் இவ்வாறான சமூக ஊடகங்களில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் விமர்சனம் என்பது தர்க்க ரீதியாக இருக்கும், தனிநபருடைய தாக்குதல், இந்த தா இந்த தனிநபர் தாக்குதல் என்பது ஒரு போட்டித்தன்மையாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அறிந்த வரைக்கும் ஒரு தனி முதன்மை போட்டித்தன்மையாக இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த மருத்துவர் <clears throat> வெளிநாடுகளுக்கு சென்று கூட பல பணங்களை உழைக்கக்கூடிய வசதி இருந்தும் கூட இங்கே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணப்போடு இருக்கும் ஒரு மருத்துவரை போலியான கருத்துக்களை பரப்புவதனூடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்லுவது. இதற்கெதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு இவர்களுக்கு ஒரு ஆதரவை பெற்றுக் கொடுப்பது நிமித்தமாக எதிர்வருங்காலத்தில் இந்த விசாரணை என்பது உண்மையானதா என்று ஆராய்ந்து நிரூபிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. பல குற்றச்சாட்டுகளை அவர் கூறியிருக்கிறார், ஆனால் அவரால் ஒன்று கூட நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் அவரிடம் நாங்கள் கூறுகிறோம், உண்மையான ஒரு நிரூபிக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை வைக்குமாறு செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இல மக்களே கூறுகிற இலவச மருத்துவர்களையே அழைக்கும் நிமித்தமாக ஒரு சில மருத்துவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்படுவது வருத்தத்திற்குரிய ஒரு செயல் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எனது பேர் டாக்டர் சார்வன். நான் இந்த ஆதார வைத்திய தெல்லிப்பளையின் அரசாங்க மருத்துவ வைத்திய அதிகார சங்கத்தின் கிளையின் செயலாளர். இன்றைய போராட்டம் மிகவும் கவலைக்கிடமான சுகாதார மற்றும் குறிப்பாக புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். thellipalai புற்றுநோய் மருத்துவமனை என்பது வடமாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு விசேட புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏழை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தினம் இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றார்கள். தெற்கிலிருந்தும் நீண்ட தூர பயணத்தினை கருத்தில் கொள்ளாது நாளாந்தம் பெருமளவான மக்கள் இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்கின்றார்கள். கடந்த வருடம் ஏறத்தாழ பதினோரு வீதமான மக்கள் வட வெளி மாகாணங்களிலிருந்து இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் மருத்துவம் சிகிச்சை பெற்ற மக்களாவர். இது இதற்கு முன் முன் இருந்த வருடத்திலும் விட அதிகரித்துள்ளது. இதிலிருந்தே எமது புற்றுநோய் மருத்துவமனை எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் சிறந்த சேவையை வழங்குகிற என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தெ தெரிய வருகின்றது. இதை சிதைக்கும் நோக்குடன் திட்டமிட்ட முறையில் மருத்துவ நிர்வாகியின் துணையுடன் சிதைக்கும் நடவடிக்கைகள் கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினால் பழிவாங்கும் மற்றும் அடக்குமுறைக்கும் அடக்குமுறைகள் போன்ற கேவலமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பொய்யான அவதூறுகளை சமூக வலைத்தளங்களில் பரப்பி சிறந்த மருத்துவ நிபுணர்களை நாட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மக்கள் இனிமேல் தனியார் அல்லது மரு மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கே செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் தனி மனிதருக்கான தனி மனிதருக்கான போராட்டம் அல்ல, ஏழை மக்களுக்கானது, ஏழை சிகிச்சை நோயாளிகளுக்கானது, இலவச சிகிச்சையை பாதுகாக்கும் போராட்டமாகும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், ஆனால் மக்கள் ஆதரவு இன்றியமையாத ஒன்று. இந்த உரிமையை, அதாவது இல இலவச சிகிச்சையை ஏழை மக்கள் பெறுகின்ற உரிமையை பாதுகாக்க மக்களும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் மற்றும் மதத் தலைவர்கள் எல்லோரும் வேற்றுமைகளை கலந்து புற்றுநோய் வைத்திய நோயாளிகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக ஒன்று சேர வேண்டும். நோயாளர்களுக்கு தரமான இலவசமான சிகிச்சையை பெறும் உரிமையை மறுக்கும் சட்டவிரோத செயல்களிலிருந்து பாதுகாத்து புற்றுநோய் வைத்திய சா மருத்துவர் புற்றுநோய் நோயாளர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக எல்லாருடைய பங்களிப்பையும் கேட்டு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
நான் வைத்தியர் ஹெவன்லி, புற்றுநோய் வைத்தியசாலையில் கடந்த மூன்று வருடங்களாக பணியாற்றி வருகின்றேன். எங்களுடைய நோக்கம் முழுவதும் இந்த கொடிய வருத்தத்தால் துன்பப்படுகிற மக்களுக்கு சரியான சேவையை கொடுப்பது மட்டும்தான். பல அழுத்தங்கள் கிடைப்பதனால் எங்களுடைய வைத்திய நிபுணராக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், பணிபுரிகிற மற்ற அங்கத்தவர்களாக இருக்கட்டும், பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இது சாதாரண நோய் போன்றது இல்லை. இது வந்தால் குடும்பம் தொடக்கம் தனிப்பட்ட நபர் வரை எந்தளவு பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள் என்பது நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதனால் இது இதை இதை வைத்து மை தங்களுடைய சுய இதுகளுக்காக லாபங்கள் தேடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. பொதுமக்கள் இது பற்றி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வைத்தியர்கள் இன்றைக்கு இங்கு வேலை செய்வோம், நாளைக்கு இடமாற்றம் பெற்று வேறு இடங்களுக்கு போய்விடுவோம். எங்களுடைய போராட்டம் எங்களுடைய மக்களுக்கு தேவையான கிடைக்க வேண்டிய எல்லா விதமான இதுவும் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய போராட்டம். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே நோய் நிமித்தம் பல விதமான துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தளவு நாங்கள் கொடுக்கக்கூடியது அவர்களுக்கு நிம்மதியாக கிடைக்கக்கூடிய இந்த இலவச சிகிச்சையை கொடுப்பது மட்டும்தான். இதற்கான ஆதரவை மட்டும்தான் நாங்கள் கேட்கின்றோம். இதனால் எங்களுடைய வைத்திய நிபுணர்கள் பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி வேலையை விட்டு போவதற்கோ, வெளிநாடு செல்வதற்கோ, ரிசைன் பண்ணுவதற்கோ பல மன எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். அவர்கள் போனால் எங்களுடைய நோயாளர்களுடைய தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பிலே தான் பா பாதிப்பு ஏற்படும். அதற்காக மட்டும்தான் நாங்கள் இதில் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இதனால் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட லாபமும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம்.
என்ன விதமான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது?
நாங்கள் செய்ய செய்ய மக்களுக்கு செய்ய போகின்ற எல்லாவித சேவைகளிலேயுமே ஏதோ ஏதோ ஒரு உள்நோக்கு இருப்பதாக கருத்தில் கொண்டு எல்லாத்தையுமே கேள்வி கேட்கின்றார்கள். இதில் எங்களுக்கு இருந்த தனிப்பட்ட எதுவுமே இதில் இல்லை. பேஷண்ட்டுக்கு என்ன கிடைக்கணுமோ அவர்களுக்கு உயர்ந்த மட்டம் எங்களால் கொடுக்கக்கூடிய மருத்துவ சேவையை கொடுப்பது, கிடைக்கிற வளத்தை வைத்துக்கொண்டு மேக்சிமம் எங்களால் செய்யக்கூடிய செய்யணும் என்று தான் நாங்கள் பாடுபடுகிறோம் ஒழிய இதில் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட இதுவும் இல்லை. அதைத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தாங்கள் எந்தவித அழுத்தமும் தெரிவிக்கவில்லைன்னு சொல்லி நிர்வாக தரப்பு சொல்கிறது.
நிர்வாக தரப்பில் ஏற்படுகிற அழுத்தங்களை பற்றி நேரடியாக எனக்கு இது பற்றி தெரியாவிட்டாலும் பொதுவாக இந்த யூனிட் என்று சொல்லிக்கொண்டு இந்த யூனிட்டுக்கு எங்களோட வைத்திய நிபுணரையோ அல்ல அவரை ஹரஸ் பண்ணுவது கூட எங்கள் எல்லாரையும் ஹரஸ் பண்ணுவதற்கு தான் சமமானது. இது எங்களை மட்டுமில்லை, எங்களை பேஷண்ட் கேரை தான் பாதிக்குது.
ஒரு மருத்துவம்ன்றது வந்து ஒரு மக்களின் அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை வந்து காக்கிற ஒரு செயல்பாடைத்தான் வைத்தியசாலைகள் செய்து கொண்டிருக்கிறது. உண்மையாக இந்த மக்கள் தங்களோட உயிரை காக்கிறதுக்காக நம்பி இந்த வர்ற இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் மனிதருண்ட உயி அதிக உச்ச உரிமை வந்து அவருடைய உயிரை பாதுகாக்கிறதுன்றது. இந்த வைத்தியசாலை நிர்வாகமோ அல்லது இதை வந்து உயர் அதிகாரிகளோ இந்த சாதாரண மக்களின் அந்த உயிர் காக்கிற நடவடிக்கைகளில் வந்து ஏன் இப்படி முறைகேடான விஷயங்களை வந்து பிரயோகிக்கிறார்கள்ன்றதை வந்து நாங்கள் கேள்விக்குட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த இந்த வைத்தியசாலைகளை நம்பி தான் இந்த மக்கள் வருகிறார்கள். அதிலும் வந்து இந்த கேன்சர் என்ற புற்றுநோய் வந்து இன்றைக்கு எங்களோட த பிரதேசங்களில் வந்து ஒரு சாதாரண நோயாக ஒரு காய்ச்சல் வந்த மாதிரி இன்றைக்கு புற்றுநோய்கள் வந்து வருவதாக வந்து கண்டறியப்படுகிறது. எப்போ பார்த்தாலும் கேன்சர் புற்றுநோய் என்ற விஷயங்கள் வந்து வெளியில் கொண்டு கொண்டு வரப்படுகிறது. அப்போ அதுக்கான ஒரு தகுந்த சிகிச்சை, அதுக்கான ஒரு ஆதரவை, அதுக்கான ஒரு பிரதிபலனை வந்து இந்த மக்கள் மிகவும் ஒரு என்ன ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த வைத்தியசாலைகளை நாடி வரைக்குள்ள வந்து அவர்களுக்கான அந்த பணி வந்து சரியாக நடைபெறாததை இட்டு நாங்கள் மனம் வருந்துகிறோம். நிச்சயமாக இந்த உயர் அதிகாரிகளோ இந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களோ இந்த மருத்துவ பிட பிடங்களை வந்து நிர்வகிக்கிறவர்களோ வந்து இந்த விஷயத்தில் வந்து கவனம் எடுக்க வேண்டும். மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுற செயல்பாட்டை வந்து நீங்கள் நிறுத்த வேணும். அவர்களோட உயிர் காக்கிற பணியை வந்து நீங்கள் சரியாக செய்ய வேணும் என்று இந்த இடத்துல வந்து நாங்கள் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
பதி ஐயா போன தெரியுது.
அஹ், இன்றைய தினம் அஹ், thellipalai ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக அஹ், பொதுமக்களால் அஹ், மற்றும் சமூக ஆர்வலர்களாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், மிகச்சிறப்பாக இயங்கி வந்த thellipalai ஆதார வைத்தியசாலை அம், கடந்த ஓரிரு வருடங்களாக மிகவும் ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது வைத்தியசாலை நலன்புரி சேவைகள் மற்றும் இங்கே பயன்பெறுகின்ற நோயாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய பெரும் ஆதங்கமாக இருக்கின்றது. இங்கே நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் காரணமாக அந்த நிலைமை தோன்றியிருக்கின்றது. ஏனைய பிரதேச வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது thellipalai ஆதார வைத்தியசாலையானது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. காரணம், இங்கே புற்றுநோய் சிகிச்சை பிரிவு இருக்கின்றது. இந்த புற்றுநோய் சிகிச்சை பிரிவில் அர்ப்பணிப்போடு கடமையாற்றக்கூடிய வைத்திய நிபுணர்கள் இருக்கின்ற போதும் இந்த வைத்தியசாலைக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் போதிய அளவில் இல்லாத காரணத்தினால் அந்த பிரிவு மிக பெரும் சவால்களை சந்தித்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த வைத்தியசாலையினுடைய அந்த புற்றுநோய் பிரிவை மாகாண நிர்வாகத்தின் கீழ் ஒரு விசேட அலகாக கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகள் தொடர்பாக இந்த வைத்தியசாலை சார்ந்த தரப்புகளால் மாகாண சுகாதார சேவைகள் பிரிவுக்கு பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட போதும் கூட உரிய விசாரணைகள் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் இந்த வைத்தியசாலையோடு தொடர்புடைய ஆர்வலர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏன் இந்த மாகாண சுகாதார சேவைகள் பிரிவு மாகாண சுகாதார அமைச்சானது வந்து இந்த விசாரணைகளை நடத்தாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே வேறு வைத்தியசாலைகள் தொடர்பாகவும் இந்த மாகாண சுகாதார அமைச்சுக்கு பல்வேறுபட்ட கோரிக்கைகள் கொடுக்கப்பட்ட போதும் அந்த விடயங்களிலே அந்த தரப்புகள் உரிய அக்கறை காட்டாமல் இருந்ததனால் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் இங்கே வைத்தியசாலையிலே வந்து பணி கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையிலே, தாதியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையில் நிர்வாகம் உரிய முறையிலே செயற்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற பொழுது வந்து அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாகாண சுமா சுகாதார அமைச்சு உடனடியாக அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இது <clears throat> இந்த வைத்தியசாலை மிக கட மிகச் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்த ஒரு வைத்தியசாலை இப்பொழுது ஒரு மீண்டும் ஒரு தேக்க நிலையை நோக்கி திரும்ப தொடங்கி இருக்கிறது, அதை விழத் தொடங்கி இருக்கிறது என்கின்ற ஒரு ஆதங்கம்தான் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. அதிலும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்காக வடக்கு கிழக்கில் இருந்து பெருமளவானவர்கள் இங்கே வருகின்றார்கள். ஏன் அனுராதபுரம் போன்ற மாவட்டங்களில் இருந்து கூட சகோதர சிங்கள மக்கள் கூட வந்து இந்த பகுதிகளுக்கு வார சூழல் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது வந்து இங்கிருந்து இந்த சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்குரிய நிதி வசதிகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே நிர்வாகமும் சுமூகமாக இயங்க வேண்டும். அபாண்டமான பழிகளை சுமத்தி, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி வைத்தியர்களை ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகின்ற செயல்பாடுகளும் தொடர்ந்து இடம்பெறுவது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம் அல்ல. வைத்தியர்கள் தாங்களாக இந்த இடத்தை விட்டு விலகி செல்லுகின்ற நிலைமை, நாடு பொருளாதாரத்திலே இன்னும் பாதாளத்தில் தான் இருக்கிறது. இன்னும் அது வளர்ச்சி என்ற ஒரு கட்டத்தை ஒரு படியை கூட அது எட்டவில்லை. இவ்வாறான நிலைமையிலே வந்து தாமாக விரும்பியிருந்து சேவை செய்யக்கூடிய வைத்தியர்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு சூழல் பேணப்பட வேண்டும். அவ்வாறு பேணப்படாமல் விட்டு இருக்கின்றவர்கள் வெளியேறி செல்வார்களாக இருந்தால் அது மிக மோசமான ஒரு விளைவை இந்த சுகாதாரத்துறையிலே பொதுமக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பொறுப்பற்ற செயல்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டு அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் ஒரு மன நிறைவோடு பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் தோற்றுவிக்கப்பட வேண்டும். அந்த விடயத்திலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
மயூரன், அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர். இப்போ thellipalai ஆதார வைத்தியசாலை பொறுத்தவரை இப்போ நான் கூட இந்த முதலாவது அப்பாயின்மெண்ட்டில் இங்கே தான் எனக்கு முதல் நியமனம் கிடைச்சது. இப்போ நாங்கள் அந்த நேரம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் இந்த இந்த இப்போ இருக்கிற இந்த பில்டிங்குக்கு இந்த hospital வந்தது. சண்டை சண்டை போரின் பின்னர், இந்த இடம்பெயர்வுகளின் பின்னர் திரும்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் இந்த இதில் இந்த இந்த இப்போ இருக்கிற கட்டிடத்தில் இயங்க தொடங்கினது. அப்போ நாங்கள் வரைக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு ஏழு எட்டு வைத்தியர்களும் ரெண்டு வைத்திய நிபுணர்களும், அது வைத்திய நிபுணர்கள் கூட பிறகு தான் வந்தவ. ஆரம்பத்தில் ஏழு எட்டு டாக்டரும் பிறகு ரெண்டு வைத்திய நிபுணர் வந்துச்சுன்னா, இப்போ அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட பதிமூன்று வருஷத்தில் அறுபத்தி ரெண்டு டாக்டர்ஸ், ப பதினாலு வைத்திய நிபுணர்கள், அதை விட ஒவ்வொரு பிரிவிலையும் இரண்டு ரெண்டு வைத்திய நிபுணர்கள், அதை விட க நாலு வருஷத்துக்கு முதல் இப்போ எங்களுக்கு உள்ளக பயிற்சி வைத்தியர்களை கூட இங்கே கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. இப்போ இது hospital மிக வேகமாக ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ளேயே நல்லா வளர்ந்து வந்த ஒரு வைத்தியசாலை. இப்போ இப்போ கடந்த ரெண்டு வருடமாக நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள அந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த வைத்தியசாலையில் இருக்கிற இதுவரை வேலை செய்த வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்திய அத்தியட்சர்கள் மற்ற ஏனைய ஊழியர்கள் அந்த கடின உழைப்பாலையும் இந்த வெளியில் இருக்கிற இந்த நலன் விரும்பிகள், இந்த வைத்திய இந்த வைத்தியசாலை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள், இந்த நோயாளர்கள் எல்லார்ட்ட பங்களிப்போடு தான் இந்த வைத்தியசாலை இவ்வளவு வளர்ந்தது. ஆனால் இப்போ கடந்த ரெண்டு வருடமாக இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கக்குள்ள அதுகளெல்லாம் நல்ல நல்ல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலையை விட்டு போகிறதோ அல்லது வந்து அவைண்ட அந்த இடமாற்றத்தின் போது இந்த வைத்தியசாலை தெரிவு செய்கிற தன்மைகளோ குறையுமா இருந்தால் இந்த வைத்தியசாலை இதுக்கு மேலே வளர்கிறதுக்கு வளர்றது சந்தேகம். அதை விட இந்த புற்றுநோய் பிரிவு, இந்த எங்கண்ட மனநோய் ம மனநல சிகிச்சை பிரிவு எல்லாம் வந்து மேலும் மேலும் வளர வேண்டியது. ஒரு கட்டத்துக்கு அங்கால வளராத நிலைமையில் இருக்கிறது இப்போ இருக்கிற இந்த வைத்திய நிர்வாகின்ற பிரச்சனை. இது நாங்கள் எல்லா எல்லா மட்டத்திலையும் ஆர்டிஹெச்எஸ், பிடிஹெச்எஸ், கவர்னர் எல்லா எல்லா மட்டத்திலையும் இது தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறோம், கடிதம் மூலம் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல. இப்போ இந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பங்களிப்பு என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வைத்தியர்களை நிரப் வைத்தியர்களின் ஆ இடப்ப இட அந்த ஆளணி ஆளணியை நிரப்புறதில் வந்து வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த இந்த வைத்தியசாலையை பொறுத்தவரை மிகுந்த செல்வாக்கம் செலுத்தி இருந்திருக்குது. இப்போ இப்போ கடந்த காலங்களில் இன்னும் அது தொடர்பான அந்த ஆளணியை அதிகரிக்கிறதுக்குரிய வேலைகளையும் செய்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் நான் சொன்னேன் தானே முதல்ல பத்து வைத்தியர்களோடு ஆரம்பித்தது இப்போ அறுபத்தி ரெண்டு வைத்தியர்களாக இருக்குது. ஆனால் கடந்த ஏழு எட்டு வருஷமாக அந்த ஆளணியை பெருக்கிறதுக்குரிய இல்லை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் இன்னும் அரசாங்க மட்டத்தில் செய்யலை. என்னென்னு சொன்னால் நிதி பிரச்சனை, எங்கள் நாட்டின் நிதி பிரச்சனையினால். ஆனால் இங்கே இந்த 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 வைத்தியசாலை நம்பி இருக்கின்ற நோயாளிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடுறதால வைத்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்காமல் ஒன்றும் செய்ய இயலாது. அதால் எங்களால் முடிந்த அளவு போராடி வைத்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறோம். இப்போ என்ன நடக்கும் என்றால் இப்படியான ஒரு நெருக்கடியில் நெருக்கடிங்களை வேலை செய்கிறதுக்கு வைத்திய நிபுணர்களோ வைத்தியர்களோ விரும்ப மாட்டினோம், மற்ற உத்தியோகத்தர்கள் கூட விரும்ப மாட்டினோம். அந்த இடமாற்றங்களின் போது இந்த வைத்தியசாலையை செலக்ட் பண்ணாமல் வேறு வைத்தியசாலையை செலக்ட் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதால் என்ன நடக்கும்னா நல்ல அதாவது வேலை வேலை செய்யணும் என்று யோசிக்கிற நல்ல வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலையை நாட மாட்டினோம். இது வந்து இந்த வைத்தியசாலையின் வளர்ச்சியில் சரியான ஒரு பின்னடைவை கொண்டு வரும். அதனால் அதனால தான் இந்த வைத்திய நிர்வாகி என்பவர் உண்மையில் ஒரு வைத்திய நிபுணத்துவ சேவையை ஒரு நோயாளிக்கு சென்று அடைகிறதுக்குரிய சகல வழிவகைகளையும் தன்னால் முடிந்த அளவு செய்யக்கூடியவராக இருக்கணும். அப்படின்னா தான் இந்த வைத்தியசாலை நல்லா வளரும். இப்போ வைத்திய நிர்வாகின்ற வேலை, அதாவது வைத்திய நிபுணர்கள் கன்சல்டன்ட் என்று சொல்கிற அதாவது மெடிக்கல் கன்சல்டன்ஸுன்ற அந்த நிபுணத்துவ சேவையை ஒரு சாதாரண நோயாளியை சென்று அடைகிறதுக்குரிய வழிவகைகளை சிந்திக்கணும். இப்போ அதை சிந்திக்காமல் இருக்கிற இருக்கிறது இருக்கிற சில சில வை சில நிபு சில வைத்திய நிர்வாகிகள் அதை சிறப்பாக செய்வினோம், சிலர் வந்து தன் வேலையை மட்டும் செய்வினோம், சில பேர் குழப்புவினோம். இப்போ நாங்கள் பார்த்ததில் வந்து இந்த மூன்றாவது ரகமாக இவர் இருக்கிறபடியால் எங்களுக்கு இதுக்கு மேலே இதை மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் விட்டாலும் கொஞ்ச காலத்தில் இந்த hospital கீழே போக கேட்க இன்னொரு நாளைக்கு திரும்பவும் வைத்தியர்களை குறைய சொல்லிக்கொண்டு ஒரு நாளும் மக்கள் வந்துடக்கூடாது என்றதால் தான் நாங்கள் முதலே தெரியப்படுத்துகிறோம். சரி, நன்றி.